அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வந்தவாசிலிருந்து உங்கள் அன்புடன் ஈஹா பேசுகிறேன். இன்ஷா அல்லாஹ் அனைவருக்கும் என் அன்பான என் பாசமான சொந்தங்களுக்கு அட்வான்ஸ் ஈத் முபாரக் தெரிவித்துக்கொண்டு சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியுடன் நிம்மதியுடன் வாழ நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போதும் நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்படுவோம். ஒற்றுமைதான் நம்ம அனைவருக்கும் இலக்கு. ஃபித்ரா விவரம்: ஹனஃபி 90 ரூபாய், ஷாஃபி 2 கிலோ 400 கிராம் கோதுமை அல்லது அரிசி. அனைவரும் விரைவாக பள்ளிக்கு 6:30 மணி அளவில் வந்து தக்பீருடன் செல்ல வேண்டும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹில் ஹம்து, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் கபீரா, வல்ஹம்துலில்லாஹி கசீரா, வசுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி புக்ரத்தன் வாசீலா, லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹில் ஹம்து. ஈத் பெருநாளில் சரியாக 7:30 மணி அளவில் ஈத்காவில் தொழுகை நடைபெறும். அனைவரும் விரைவாக பள்ளிக்கு 6:30 மணி அளவில் வந்து தக்பீருடன் செல்ல வேண்டும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹில் ஹம்து. நம் அனைவரும் புனிதமான ரமலான் நாளில் 30 நோன்பு வைத்திருந்தோம். பசித்திருந்து விழித்திருந்து அல்லாஹ்வுக்காக நோன்பு வைத்திருந்தோம். அல்லாஹ் தாலா ஈத் பெருநாளில் அனைத்தும் நிம்மதியும் சந்தோஷமும் பர்க்கத்தும் ரஹ்மத்தும் அந்தஸ்தும் அனைத்தும் நம் அனைவருக்கும் தந்தருவாயாக. ஆமீன். ஏழைகளுக்கு உணவளித்து பணம் கொடுத்து உதவி செய்ய வேண்டும். மகிழ்வோம், மகிழ வைப்போம். உங்கள் உள்ளம் நம்ம வந்தவாசி சொந்தங்களின் இல்லம். ஒற்றுமை வலிமை, இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் வெல்லும். ஈஹா ஈஹா.